தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்களை அதிகம் அதிகமாய் அன்பு செய்து பராமரித்து பாதுகாத்து வரும் இறைவா, நீர் செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறும் இந்த நாளின் இறுதி வேளையிலே காலை கண்விழிக்கச் செய்து உடம்பிலுள்ள ஒவ்வொரு அணு திசுவையும் நீர் செயல்பட வைத்து இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் எதிர்பார்க்காத விதத்திற்கு மேலாக உமது ஆசிரை பொழிந்து அற்புதங்களை செய்து எங்களை வழிநடத்துவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ இந்த நாளின் இறுதி வேளையிலே நீர் செய்பித்த நன்மைகள் இன்னும் செய்ய வேண்டும் என்கின்ற உமது திட்டத்தின் கீழ் நிகழவிருக்கின்ற அனைத்துக்குமாக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய நன்றியின் பாக்களை இதோ இந்த பாடலின் வழியாக சமர்ப்பிக்கின்றோம். இந்நாள் வரையில் காத்த உன் கருணைக்கு நன்றி என் இறைவா, இனி வரும் நாளும் இந்நாளாக இறங்கி அருள் தருவாய் இறைவா, இறங்கி அருள் தருவாய். தாயின் கருவில் தரிக்கும் முன்னே நீயும் என்னை நினைத்தாய் அழைத்தாய், தாயின் கருவில் தரிக்கும் முன்னே நீயும் என்னை நினைத்தாய் அழைத்தாய். தனது குழந்தையை தாயை மறப்பினும், தனது குழந்தையை தாயை மறப்பினும் மறவாதென்னை மகிழ்ந்து காக்கின்ற எந்நாள் வரையில் காத்த உன் கருணைக்கு நன்றி என் இறைவா. இனி வரும் நாளும் இந்நாளாக இறங்கி அருள் தருவாய் இறைவா, இறங்கி அருள் தருவாய். என்னென்ன திறமைகள் எமக்கு தந்துள்ளாய், படைப்பு அனைத்தும் அறிய பணித்தாய். என்னென்ன திறமைகள் எமக்கு தந்துள்ளாய், படைப்பு அனைத்தும் அறிய பணித்தாய். ஒவ்வொரு திறமையும் நீர் தரும் கொடைதான், ஒவ்வொரு திறமையும் நீர் கர் நீர் தரும் கொடைதான் உணர்ந்து வாழவே உதவி செய்குவாய். இந்நாள் வரையில் காத்த உன் கருணைக்கு நன்றி என் இறைவா. இனி வரும் நாளும் இந்நாளாக இறங்கி அருள் தருவாய். இறைவா, இறங்கி அருள் தருவாய். அருள்வாக்கு. இயேசு யூதர்களை பார்த்து கூறியது: என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர். கடவுள் தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டபோதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வர். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, நாளைய நற்செய்தியில் தூய யோவான் அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் நாற்பத்தி நாலிலிருந்து ஐம்பத்து ஒன்று முடிய இந்த இறைவசனத்தை பற்றி இந்த தூங்கும்போது நாங்கள் சிந்திக்கக்கூடிய இந்த இறைவார்த்தையின் பதிவுகளை எங்களுடைய மனதிலே பதிக்கின்றோம். எங்களுடைய ஆன்ம உணவாக உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் எங்களுக்கு நீர் தந்தீர். நன்றி ஐயா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெறுகின்ற உமது திருவுடலும் திரு இரத்தமும் தாமே எங்களுடைய எல்லாமுமாக அமைகின்றது. இந்த ஆன்ம உணவை பெறுவதற்காக நாங்கள் அயராது உழைக்கவும், உமது நாமத்தின் பேரில் ஓடவும் முடியாரவும், எங்களுடைய பணிகளை உமது நாமத்தின் பேரில் செய்யவும் எங்களுக்கு வரம் தாரும். எல்லா நிலையிலும் எங்களை நீர் வளர்ச்சிப்படுத்தும், உறுதிப்படுத்தும், பலப்படுத்தும். பெற்ற விசுவாசத்தை எல்லோர் மத்தியிலும் எங்களோடு கூட வாழ்வோர் மத்தியிலும் நாங்கள் பரப்பச் செய்தருளும். எங்களுடைய சொல்லும் செயலும் உம்மை பிரதிபலிக்கவும், எப்பொழுதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்மோடு உம்மிலே உமக்காக நாங்கள் வாழும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளும். செய்த ஒவ்வொரு அற்புத செயல்களுக்கும் அதிசயங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் ஐயா. முன்னும் பின்னும் மேலும் கீழும் எட்டு திசையுமாக உமது காவலர்களால் சூழ்ந்து எங்களை நீர் பாதுகாத்து கொண்டே இருக்கின்றீர் இறைவா.
வானதூதர்களும் புனிதர்களும் புடைசூழ மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருக்கும் சேனைகளின் ஆண்டவரே, உமது சேனைகளை அனுப்பி இந்த இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் வலப்புறமும் இடப்புறமும் எட்டு திசையும் எங்களை பாதுகாத்திட கட்டளையிடுவீராக. உமது பராமரிப்பு, அன்னை மரியின் பராமரிப்பு எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதாக. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அம்மா தாயே, இயேசுவே, மாதாவே, சூசையப்பரே, எல்லா புனிதர்களே, புனிதையர்களே, காவல் சமணசானவர்களே, தூய ஆவியானவரே, எங்களோடும் எங்கள் குடும்பத்தாரோடும் இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு இல்லத்தையும் உள்ளத்தையும் ஆசீர்வதித்து நாங்கள் உறங்கப் போகின்ற இந்த இரவிலே உமது வானதூதர்களின் கைகளில் எங்களை தாங்கி எல்லா நிலையிலும் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவராகிய அது இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்று பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இயேசுவே போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. ஆமேன்.